ஊத்தங்கரையாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் மக்கள்கிட்ட இருக்குது. அந்த கோரிக்கையெல்லாம் நான் வாக்குறுதியாக வச்சுருந்தா கூட மீதி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது இந்த இடத்துல. அதை போய் நிறைய சந்திக்கும் போது இந்த மக்களுடைய ம மனநிலை, அதே போல் இந்த மாவட்டத்தில் வந்து இன்னும் விளிம்பு நிலை மக்களாகவே வாழ்றதுக்கான அடிப்படை விஷயங்கள் பார்க்க முடியுது. காரணம் என்ன சொன்னால், இந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய படிப்பறிவு வந்து இன்னும் அதிகப்படுத்த வேண்டிய கடமை இருக்குது. அந்த படிப்பறிவு இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கை நிலை கொஞ்சம் மாற்றுதலாக இருந்திருக்கும். அதனால அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதே போல் வேலை வாய்ப்புக்கு பொருளாதாரம் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அடிப்படையாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது தண்ணி பிரச்சனை அதிகமாக இங்கே இருக்குது. அதே போல் வந்து பஸ்ஸு போக்குவரத்து அந்த பிரச்சனை இருக்குது. அதே போல் சாலை வசதிகள் கிடையாது, முறையான சாலை வசதிகள் பயன்படுத்தலை. அதே போல் நிலங்களில் வந்து அவங்களுக்கு பட்டா இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க, வீடு கட்ட முடியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. காலையில் ஏஞ்சோன்னே எங்கள் தொழிலாக வந்து பிரதான தொழில் விவசாயமாக இருக்குது. அந்த விவசாயத்துக்கு போயிடுறாங்க. காலையில் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் விவசாயத்துக்கு போகிறவங்க மதியானம் வந்து ஒரு பதினொன்று பன்னெண்டு மணிக்கு வந்துடுறாங்க. திரும்ப ஒரு மூணு மணிக்கு கிளம்பி போனாங்கன்னா ஏழு மணிக்கு வராங்க. அதே போல் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கான அடிப்படை விஷயத்துக்கு போராடுறதே அவங்களுடைய வேலையாக இருக்கிறனால இங்கே அடிப்படை விஷயம் கேட்டு யார்ட்டையும் போக முடியல. அரசியல் கட்சிகள் வந்து அந்த நேரத்துக்கு வந்து ஓட்டு கேட்டுட்டு அவங்க ஆதாயத்தை பயன்படுத்திட்டு போயிடுறாங்க. அதனால அடிப்படையாக இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனை இன்னும் தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து சமூக நீதிக்காக போராடுற ஒரு கட்சியாக நாங்கள் வந்து எங்களுடைய கட்சியை உருவாக்கி வச்சுருக்கோம். இதே போல் பல மக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நேரடியாக போய் களம் கண்டு அதை தீர்த்து வச்சுட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தை தொடக்கமாக ஆரம்பிச்சிருக்கோம். தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க இதே எங்களுடைய எதிரொலி எதிரொலிப்பும் எதிர்ப்பும் இருந்துக்கிட்டே இருக்கும். மக்களுக்கான அடிப்படை விஷயங்களை செய்து தரத்துக்கான முழு எங்கள் கட்சியும் நாங்களும் சேர்ந்து செயல்படுவோம். அதே போல் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய எங்கே எந்த சூழ்நிலை மக்கள் எந்த பிரச்சனை இருந்தாலும் அவங்கள உடனடியாக சந்தித்து அதை சரி செய்து கொடுக்கறதுக்கு எங்களுடைய கட்சியும் நானும் உறுதுணையாக இருப்போங்கிறத இந்த இடத்துல தொடக்கத்தான் வச்சுருக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க எந்த இடத்துல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை நேரடியாக களங்காண்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதுக்கு அடிப்படையாக இந்த எம்பி தொகுதி தொகுதியில் நாங்கள் யார் நிரூபிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கேட்டு மக்களிடத்துல போய் மக்களோட மக்களாக மக்களில் ஒரு ஆளாக நின்று வாக்கு சேகரிச்சுட்டு இருக்கோம். அதில் எங்களுடைய சின்னமாக இருக்கக்கூடிய குக்கர் சின்னத்தில், அதே சுயேட்சையாக இருக்க எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னத்தில் நாங்கள் வந்து அதுக்கு வாக்கு சேகரிக்கும் போது மக்களும் நல்லா ஆதரவு தராங்க. இது போல் ஒரு மாற்றங்கள் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. கூடிய விரைவில் அந்த மாற்றத்தை நோக்கி நாங்களும் பயணிக்கிறோங்கிறத இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே சார், போகிறோம்.